Hi, welcome back to Basi Tamil media. இன்றைக்கி வந்து ரோட் ரோட் சைடில் இருக்கிற தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி ரெண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு நாலு பல், அப்புறம் ஊற வச்ச வரமிளகா நாலு போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் இது ரொம்ப சிம்பிளான சட்னி. அப்புறம் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அரைச்சதை வந்து அரைச்சதை அப்படியே ஊற்றி கொஞ்சம் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் ரொம்ப நேரம் கொஞ்சம் நேரம் வணக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான சட்னி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் வடை இந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் சைட் டிஷ்ஷாக கொடுத்தீங்கன்னா நல்லா செம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான சட்னி தான் இது. ஆனால் சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு செ செமையாக இருக்கும். இது சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ நான் வந்து மெதுவடை செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு மெதுவடைக்கு உளுந்து ஊற வச்சுக்கிட்டேன். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், கொத்தமல்லி கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஜீரகம், கொஞ்சம் பெப்பர். இப்போ வந்து மிக்சியில் நல்லா நான் அந்த அரைச்சிட்டு வந்துட்டேன் நான் உளுந்தை. உளுந்து வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஊறினா போதும். அப்புறம் நான் சின்ன வெங்காயம், கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் நான் போ போட்டுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் அரிசி மாவு வந்து நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ நான் கொஞ்சம் போடல. அரிசி மாவு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், எண்ணெய் குடிக்காது அதிகமாக வடை. இப்போ நம்ம வடை ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான மெது வடை ரெடி ஆயிடுச்சு. Thank you.